நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். TET தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட ஆசிரியர்கள் பணி வேண்டி எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கில் போட்டிருக்கிறாங்க. நேற்றைய செய்தி இது. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு TET தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு பங்கேற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் 2013 முதல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 2013இல் தான் வந்து இந்த வெயிட்டேஜ் சிஸ்டம் வந்து கொண்டு வராங்க. 2012இல் பொறுத்த வரைக்கும் 90 எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே மேக்சிமம் போஸ்டிங் போட்டாங்க. 2013இல் தான் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதில் 2013இல் தான் தளர்வு மதிப்பெண்களுக்கு ஒத்துக்கிறாங்க. 82 எடுத்தவங்களுக்கும் தேர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. வெயிட்டேஜ் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க. என்னங்க இதில் புதுசாக திரும்ப திரும்ப அதே கதையை சொல்கிறீங்களா அப்படின்னீங்கன்னா, இந்த பேப்பரில், இந்த பேப்பர் கட்டிங்கில் நேற்றைய செய்தியில் இதில் ஒரு விஷயம் இருக்குது. 2012இல் 90 தான் தேர்ச்சி மதிப்பெண். 2013இல் இருந்து 82, 2013இல் தான் அரசாணை பிறப்பிக்கிறாங்க. 82 எடுத்தவங்களும் TET வந்து பாஸு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2012இல் அதாவது 82 வந்து ஃபெயிலு, 90 தான் பாஸு. இப்போ என்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மத்திய அரசு 2012க்கு தானே சர்டிஃபிகேட் கொடுத்தது, அந்த சர்டிஃபிகேட் வந்து தமிழக அரசு வந்து இப்போ கொடுக்கணும். அப்போ 82 2012லேயும் நாங்கள் வந்து எடுத்தோமே, அப்போ 82லேருந்து 89 வரைக்கும் எடுத்தவங்களுக்கு பணி வேண்டும், அந்த சர்டிஃபிகேட் செல்லணுமே அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட எதிர்பார்ப்பு. அப்போ 2013இல் வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அல்லது 82லேருந்து 89 எடுத்தவங்களுக்கு பணி வழங்கணுங்கிறத விட 2012இல் 82லேருந்து 89 எடுத்தவங்களுக்கு, அது 90க்கு மேற்பட்டு பணி இன்னும் பெறாமல் இருக்கிறவங்களுக்கு 2012இல் 82லேருந்து 89 எடுத்தோமில்ல 2012இல், அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒத்துக்கிட்டு இருக்குல்ல, அப்போ அந்த சான்றிதழ் கொடுக்கப்பட்டு பணி வழங்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு. இதை தான் இந்த பத்திரிகையில் 2012இல் TET தேர்ச்சி பெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறதா போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. 2013 அப்படின்னு சொல்லி கொடுக்கல. சரிங்களா? நிறைய நண்பர்கள் என்னிடமே வந்து கேட்டுருக்குறாங்க, 2012இல் நான் TET தேர்ச்சி, அதாவது 90க்கு கீழே எடுத்தும் இல்லை, 82லேருந்து 89 வரைக்கும் அவங்களுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லியிருக்கு, இப்போ எங்களுக்கும் வழங்கணுமில்லைன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு எழுது. சரிங்களா? எங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆக 2013இல் நாங்கள் 90 எடுத்து தேர்ச்சி பெறலனாலும் 2012இல் 2013இல் 90 எடுத்து தேர்ச்சி பெறலனாலும் 2012இல் நாங்கள் வந்து 82லேருந்து 89க்குள்ளே எடுத்துருக்குறோம். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு 2012க்கு தானே முன்னே பாஸ் பண்ணோம், பணி எங்களுக்கு வழங்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இப்படி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரியான குழப்பம் இருக்குது. அரசாணையை பொறுத்த வரைக்கும் 2013இல் இருந்து தான் தளர்வு, அதான் ஜீவோ. அதுக்கு முன்னே கிடையாது. 2012க்கு கிடையாது. 82லேருந்து 89 எடுத்தவங்களுக்கு வந்து 2012இல் செல்லாது. 2013க்கு தான் 82லேருந்து அரசாணை, அதான். சரிங்களா? ஆக 2012இல் 90 தான் பாஸு, 2013இல் தான் 82லேருந்து பாஸ். இதுதான் வந்து அரசாணை. சரிங்களா? இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். அரசாணை அப்போது அரசாணை பிறப்பிக்கப்பட்டதை பொறுத்து தான் பணி நியமனம் வழங்கணும். சரிங்களா? 2013இல் அப்போ தான் வந்து வெயிட்டேஜால் வந்து சிஸ்டத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அரசாங்கம் அரசாணை ஆசிரியர் நியமனம் பற்றிய அரசாணை வெளியிடுற வரைக்கும் சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். சரிங்களா? அரசாணை வெளிவந்த பிறகு தான் முழுமையான ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.